இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ பாருங்க.
தள்ளி நீക്കാൻ ശ്രമിക്കുന്നു. ഫയർഫോഴ്സും ചേർന്ന് നിലയ്ക്കലിൽ ലാൻഡിംഗ് മാറ്റിയതോടെ രാവിലെയാണ് എറണാകുളത്ത് കോൺക്രീറ്റ് ഇട്ട് ഹെലിപ്പാഡ് നിർമ്മിച്ചത്.
ഏതാ അത് പെട്ടെന്ന് പെട്ടെന്ന് ക്രമീകരിച്ചോണ്ടായിരിക്കും ചിലപ്പോ, അറിയത്തില്ല, ടെക്നിക്കലായിട്ട് അതായിരിക്കും. പെട്ടെന്ന് ക്രമീകരിച്ചോണ്ടായിരിക്കും.
താന്നോ താന്നോ.
அதாவது ஒரு HELICOPTER ஒரு இடத்துல வந்து சிக்கியிருக்கு. அந்த ஹெலிகாப்டரை மூவ் பண்ண முடியாமல் தள்ளக்கூடிய காட்சி. இந்த தள்ளு வண்டின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர்ல எல்லாம் தள்ளு வண்டின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனே தள்ளி கொண்டு போகக்கூடிய ஹெலிகாப்டரை 2025 மோடியினுடைய டிஜிட்டல் இந்தியாவில், அதுவும் இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் பயணம் செய்த HELICOPTER ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையால் நிற்கும்போது அதை தள்ளி அழைத்து செல்ல வேண்டிய காட்சியைத்தான் நம்ம பார்க்குறோம். அதாவது droupadi murmu என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் கேரளாவிற்கு வருகை புரிகிறார். எதில்? இந்த ஹெலிகாப்டரில் வர்றாங்க. அது ஒரு இடத்துல வரும்போது ஏதோ அதுக்குள்ளே சில கோளாறுகள் ஏற்பட்டு ஒரு இடத்துல அந்த HELICOPTER இறங்குது. அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ண முடியலை. போலீஸ்காரங்கெல்லாம் தள்ளிட்டு இருக்கிறான். மோடியினுடைய டிஜிட்டல் இந்தியா இது. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ திரௌபதி முர்முவுக்கு இந்த மாதிரியான இப்போ ஈயம் பித்தளை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வந்து ரோட்டில் கூப்பிட்டுட்டு போவாங்க இல்லையா, அது மாதிரி இன்றைக்கு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய HELICOPTER அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்விக்குறியாக மாறுகிறது. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பயணம் செய்யக்கூடிய, இப்போ பிரதமர் மோடிக்கும் எல்லாருக்குமே நல்ல ஃப்ளைட் இருக்கட்டும், நல்ல பெரிய பெரிய எல்லா வசதிகளுடைய கூடிய விமானங்கள் இருக்கட்டும், எல்லாருக்கும் இருக்கட்டும். ஆனால் பிரதமரை விட குடியரசுத் தலைவர் என்ன குறைவானவரா என்ன? இல்லையே. பாதுகாப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும் இல்லையா? இவருக்கு வந்து 9,000 கோடி, 10,000 கோடி, 15,000 கோடி பெருமானமுள்ள விமானம், சொகுசு விமானம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நம்முடைய இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய droupadi murmu செல்லக்கூடிய அந்த HELICOPTER பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, இப்போ இது வந்து இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதில் இன்னொரு செய்தியை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய droupadi murmu அவர்கள் கேரளாவில் எதற்கு சென்றார்? இப்போ உங்களுக்கு கேரளாவில் நீங்கள் நல்லா தெரியும், உங்களுக்கு சபரிமலை என்று சொல்லக்கூடிய மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு ஐயப்ப சாமியினுடைய கோயில் இருக்கிறது என்பது தெரியும் உங்களுக்கு. இந்த கோயிலில் வெளியே வைத்திருக்கக்கூடிய 2 துவாரபாலக சிலைகள், அதே மாதிரி அதை அந்த ஐயப்பன் இருக்கக்கூடிய அந்த சன்னிதானத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய கதவு, இதில் பூசப்பட்டிருந்த கோல்டு தங்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து திருடி இருக்கிறானுங்க. திருடினது யார் அப்படின்னா கிருஷ்ணன் போற்றி என்று சொல்லக்கூடிய, போற்றினா பார்ப்பனர். அதாவது இங்கே வந்து நமக்கு வந்து அங்கே கேரளாவில் போற்றின்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து பார்ப்பனர்களைத்தான் அப்படி சொல்வது உண்டு. அவர் ஒரு கிருஷ்ணன் போற்றி என்று சொல்லக்கூடிய நபர். 2 நாளைக்கு ஆர்எஸ்எஸ் காரணங்க ஊடகங்களில் வந்து ஊழையிட்டானுங்க. கிருஷ்ணன் போற்றி அவர் தான் இதை வந்து முழுமையாக திருடி திருடி ஒவ்வொரு இடத்துக்கு கொண்டு போய் விற்றுருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இன்றைக்கி அவரை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுட்டாங்க. ஆர்எஸ்எஸ்காரன் இப்போ அதை பற்றி எதுவும் பேசுறதில்லை, இப்போ கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டான். சரியா? இப்போது மங்கி போகக்கூடிய தங்களுடைய ஏதாவது ஒன்று பண்ணி அங்கே ஒரு பிரச்சனையை கிளப்பலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்கிறானுங்க அப்படின்னா, droupadi murmu அவர்கள் சபரிமலைக்கு செல்கிறாருங்க. அதாவது நம்ம ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக droupadi murmu அவர்கள் செல்கிறார். செல்கிற இடத்துல தான் HELICOPTERல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இங்கே சில தினங்களுக்கு முன்பு இதே ஆர்எஸ்எஸ் நடத்திய ஒரு நிகழ்வில் வாவர் என்று சொல்லக்கூடிய ஐயப்பனுடைய நண்பர், அவருடைய வந்து அந்த அவர் வழிபாட்டு தலம் வந்து அங்கே வந்து இனி யாரும் போகக்கூடாது, அது அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு ஆர்எஸ்எஸ்காரன் ஒரு மேடையில் பேசக்கூடிய நிகழ்வை பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட், பினராயி விஜயன் தலைமையிலான அரசு என்னென்னா, மத நல்லிணக்கத்திற்காக இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்னும் என்னென்ன வசதிகள் பக்தர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கலாம், என்னென்ன போதாமைகள் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறான். பொறுக்க முடியாத ஆர்எஸ்எஸ்காரன் என்ன பண்ணா, அது முடிஞ்சு 2-3 நாளில் அவன் ஒன்றை ஏற்பாடு பண்ணுறான். ஏற்பாடு பண்ணதுனா தான் வாவர் அப்படியாது, அதாவது ஐயப்பனுடைய நண்பராக இருக்கக்கூடிய வாவருடைய கோயிலுக்கு இனி யாரும் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து ஒரு மிகப்பெரிய மதவெறி பிரச்சாரத்தை வந்து அவன் மேலே வழக்கு தொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த துவாரபாலக சிலையாகட்டும், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் தங்கத்தை திருடி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து இன்றைக்கு எல்லா இடத்துலையும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட விஷயங்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, droupadi murmu என்று சொல்லக்கூடியவர் இந்தியாவுடைய முதல் குடிமகன் இல்லையா? அவர் செல்லக்கூடிய HELICOPTERக்கு இவ்வளவு பெரிய சிக்கல் வந்திருக்கே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். இதே இது மோடி எங்கேயாவது இந்த ஒரு 11 வருஷமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கார், எங்கேயாவது போகும்போது அவருக்கு எப்படி பந்தோபஸ்து எப்படி இருக்குது?
அமித்ஷா போகிற இடத்துக்கு எவ்வளோ பெரிய, அமித்ஷா மோடியை விடங்க, அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷா ஒன்றுமே இல்லை இல்லையா, அவன் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. அப்போ திரௌபதி முர்முவினுடைய பாதுகாப்பில் ஏன் இப்படிப்பட்ட சுணக்கம் ஏற்படுகிறது அப்படிங்கிற கேள்வி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மோடியை பார்த்தும் அமித்ஷாவை பார்த்தும் கேட்பாங்க தானே. ஏற்கனவே பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த குடியரசுத் தலைவர் ஒரு கோயிலுக்குள் செல்ல விடாமல் அவமானப்படுத்தப்பட்டது இந்திய மக்கள் RSS பாஜகவிற்கு எதிராக கொந்தளித்த நிகழ்வெல்லாம் பார்த்தோம். அதேமாதிரி droupadi murmu அவர்கள் புதிய பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு அவர் அழைக்கப்படாததற்கான காரணம் என்ன என்று கேட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மோடி அமித்ஷாவிற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கலகத்தில் மிகப்பெரிய அளவில் கொந்தளித்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது, சரியா? அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, மோடிக்கு ஒரு விதமான பாதுகாப்பு, மற்றவர்களுக்கெல்லாம் வேறு விதமான பாதுகாப்பா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு செய்தியை சொல்லியானோம், ஒன்றுமே இல்லாத நம்முடைய விஜய், நடிகராக இருக்கக்கூடிய விஜய்க்கு பாதுகாப்பு அதிகரிப்பு, கேட்டதை விட கூடுதலான பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi இல்லையா, நீ பெரிய விஐபிகள் அப்படின்னா பெரிய பெரிய விஐபிகள்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் இல்லையா? ஆனால் ஒருத்தருக்கு கூடுதல், தங்களுக்கு பிடித்தவர்களுக்கு கூடுதல், தங்களுடைய அரசியலோடு சேர்ந்து இருப்பவர்களுக்கு கூடுதல், தங்கள் RSS சித்தாந்தங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கூடுதல், மற்றவர்களுக்கெல்லாம் குறைவு அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.